ஆ ஆ பார்த்துட்டீங்களா? சரி, ரைட்டு. ஆ
அவர் எடுத்துக்குவார், நீ விடு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கப்பா, வந்துட்டா இறங்கி அப்பா வந்துட்டாருப்பா, இறங்கிட்டாரு.
ஃபாதர் வாங்க, நீங்க வாங்க, நான் நிற்கிறேன், நானும் நிற்கிறேன்.
ஸ்டூடெண்ட்டை விடுங்க, ஸ்டூடெண்ட்டை உள்ள விடுங்க. அந்த பாப்பாவுக்கு வழி விடுங்க.
போமா, உள்ள போமா.
பாப்பா விடுங்க, பாப்பா விடுங்க.
சார் கிளாட்ல செலக்ட் ஆயிருக்கு சார். ஜபல்பூர்ல செலக்ட் ஆயிருக்கு சார். ராகினி சார், டி ராகினி, ஜபல்பூர்ல செலக்ட் ஆயிருக்கு சார் கிளாட்ல. வாங்கிக்கோமா.
சிஎம் பேனாவே வாங்கிட்டாமா, இதை விட வேற என்ன?
பின்னாடி
கொஞ்சம் வழி விடுங்க.
பாப்பா இங்க காட்டுவா. பாப்பா இங்க பாரு, பாப்பா பாப்பா இங்க பாரு. பேனா தெரியுமா பிடிச்சிக்கியா? பேனா தெரியுமா? கீழே கீழே பிடிச்சிக்க அப்படி. ஆ ஆ பாப்பா இங்க பாரு, பாப்பு.
அண்ணே பிரபாண்ணே
நீங்க பேச பேச அந்த பொண்ணு அங்கிட்டு தான் திரும்பிட்டு இருக்கு. பாப்பு பாப்பு பாப்பா
ரிட்டன் அங்கிட்டா இங்கிட்டாடா?
தம்பி உனக்கு எதுவும் கேள்வி இருக்கா? ஓ அப்புறம் நீட்டு அவ்வளோதான், லைவ்ல போயிட்டு இருக்குல்ல. தம்பி உனக்கு எதுவும் கேள்வி இருக்கா? ஓ அப்புறம் நீட்டு அவ்வளோதான், லைவ்ல போயிட்டு இருக்குல்ல.
நான் சொல்லிடுறேன், என்னன்னு தெளிவாக சொல்லிடுறேன். அப்படியே கை கொடுத்து வாழ்த்து சொல்லிடுறேன்.
பாய் எடுத்துக்க பாய்.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
பாப்பா
ஸ்கூலில் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தேன்.
கேமரா பாருங்க.
1வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தேன். நான் வந்து நான் முதல்வர் திட்டம் மூலமாக தான் நான் படித்தேன். என்னென்ன இருக்கும்னு நான் எதிர்பார்க்க என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரி நான் அப்ளை பண்ணியிருந்தேன் கிளாட்டுக்கு. அந்த எய்மில் வந்து நான் படித்தேன். அவங்க வந்து டெய்லி கோச்சிங் கிளாஸ்லாம் கொடுத்தாங்க. நல்லா படிக்க வச்சாங்க. நான் வந்து அதையும் படித்து ப்ரிப்பேர் பண்ணேன். எக்ஸாம் எழுதினேன். எனக்கு வந்து அந்த ரொம்ப ஹாப்பியாக ஒரு இது எய்மாக இருக்கனால வந்து ரொம்ப எக்ஸாம் எழுதினேன். அதுக்கப்புறம் வந்து நான் எக்ஸாம் எழுதினதுக்கப்புறம் நான் செலக்ட் ஆனதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு சிஎம் வரவும் அவங்களுக்கும் நேரில் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு வந்து எல்லா உதவி பண்ணது எங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸு, சாரு, பேரண்ட்டு எல்லாமே உதவி பண்ணாங்க. அவங்களுக்கும் நன்றி சொல்லணும்.
இன்னைக்கு
கவுன்சிலர் ஐயாவுக்கும் நன்றி சொல்லணும். அவங்க எல்லாருமே ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கவும் எனக்கு இந்த ஸ்கூலுக்கு தான் பெருமை பெறணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இதனால வந்தேன்.
இங்க பேசாதீங்க. இன்னைக்கு சிஎம் வந்து பார்த்ததை பத்தி எப்படி நினைக்கிறீங்க? உங்க பேனா கொடுத்துருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பேனா கொடுத்தாங்க.
என்ன சொன்னார் வந்துட்டு உங்களுக்கு?
அவர் வந்து நீங்கள் என்னை வந்து என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன எக்ஸாம் எழுதிங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து கிளாட் எக்ஸாம் எழுதியிருந்தேன் அப்படின்னு. அவங்க வந்து நீங்கள் வந்து எப்படி இதெல்லாம் படிச்சீங்கன்னு கேட்டாங்க. அதுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து டவல்லாம் போட்டு விட்டாங்க. அப்புறம் பேனாவும் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு இது புக்கு கொடுத்தேன். அவங்களுக்கும் நன்றி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க வேறு எதுவும் சொல்ல, நல்லா படிம்மா அப்படின்னாங்க. நல்லா ஒரு இது ஜஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
உங்க பேர்?
என் பேர் ராகினி. அப்பா பேர் தயாளன், பாட்டி பேர் நல்லம்மாள். அவங்க தான் என்னை பார்த்துருக்குறாங்க சின்ன வயசுலேருந்து.
என்ன கேள்வி?
இப்போ எஸ்எம்சி.